My channel Bharath Nithya vlog. Hi friends, இது எங்கள் குலதெய்வம் கோயிலுக்காக நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். அந்த வழியில் இருக்கிற மரம், செடி, கொடியெலாம் தான் இது எங்களோட குலதெய்வம் கோவில் பச்சியம்மன். அங்கே வந்து பார்த்திங்கனாக்கா எந்த வழியும் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். அந்த கோவிலுக்கு முன்னாடி இவ்வளோ இடங்கள் இருக்குது. இந்த இடங்கள் வேஸ்ட்டாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. இதில் வந்து தென்னை மரம், சில மூலிகை மரங்கள்லாம் வச்சுருக்கோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட பச்சியம்மன் கோவிலாண்ட இருக்கிற வாயு முனி. இது ரொம்ப சக்தி வாய்ந்த வாழ்முனி, ரொம்ப சக்தி வாய்ந்த முனீஸ்வரன்.
வாழ்முனி.
சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, முனீஸ்வரன் தான் எங்களோட குலதெய்வம் அப்படின்ட்டு. அதுபோல் வந்து எங்களுக்கு பச்சியம்மன் குலதெய்வம். இந்த மாதிரி முனீஸ்வரனை வழிபடுறவங்களும் இருக்காங்க. அந்த கோவிலும் இங்கே இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பச்சியம்மன் கோவில். எல்லாருமே வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த திருஷ்டி இந்த மாதிரி வந்து சடங்குகள் இந்த மாதிரி செய்கிறது எல்லாமே வந்து இங்கே செய்வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பச்சியம்மன் கோவில். எல்லா ஊர்கள்லேயுமே வந்து பச்சியம்மன் குலதெய்வம் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா சிமெண்ட்டில் க வந்து கட்டியிருப்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்லுலேயே கட்டியிருக்காங்க. இங்கே இந்த கோவில் வடிவமைச்சு கல்லுலேயே கட்டியிருக்காங்க. அந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற நந்தி, அந்த கோவிலை சுற்றி இருக்கிற இதோ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா வாயுமுனி, ஜடாமுனி, இந்த மாதிரி வந்து நிறைய முனீஸ்வரன் சிலைகள்லாம் உள்ளே இருக்குது. பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருக்கும். எப்படியாப்பட்ட கெட்ட சக்திகள் இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்தாக்கா நீங்கிடுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குன்னு ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். எப்படியாப்பட்ட இது தீய சக்தியாக இருந்தாலும் விலகிடும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் பச்சியம்மன் கோயில் இருக்கிற சுற்றி இருக்கிற இடங்களை வந்து இப்போ நாங்கள் காமிச்சிட்ருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவில் கோவிலுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மரங்கள் எல்லாம் வந்து வேப்ப மரம், பனை மரம். இங்கே வந்து இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கோவிலோட என்ட்ரன்ஸ். இந்த கோயில் உள்ள வந்து என்ட்ரன்ஸில் சைடில் இடம் இருக்குது, எல்லாம் இருக்குது. இது பாருங்கள், ஆ அந்த கோயிலுக்கு முன்னாடி நாங்கள் கொஞ்சம் தூரம் வந்து நடந்து போயிட்டுருக்கோம். அந்த இடத்துல இருக்கிற வந்து மரங்கள், செடியெலாம் காமிச்சிட்ருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ம் அவ்வளோ.